அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் நம்மளுடைய மகா பெரியவா அருள் ராசி பலன் சேனல் சார்பாக வணக்கம் நல்லதையே நினைங்க நல்லதையே செய்யுங்க உங்களுக்கும் எல்லாமே நன்மைகளாக வந்து சேருங்க சிம்ம ராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்கங்க சிம்மம் இவங்களை பொறுத்த வரைக்கும் ஒன்றை செய்யணும்னு முடிவு பண்ணிட்டா சரிங்க அதை முடிக்காம அதுல இருந்து வெளியே வர்றதுக்கான பாசிபிலிட்டி கிடையாது அது என்ன வேணா நடக்கட்டும் அதை தப்பா கூட போகட்டுங்க அது சரி பண்றதுக்கான வழியெல்லாம் தான் யோசிப்பாங்கள தவிர்த்து அடா இது தப்பா போற மாதிரி இருக்கே செய்ய வேண்டாம் அப்படின்னு பின்வாங்க மாட்டாங்க எல்லாத்த விட ஒரு பெரிய விஷயம் என்ன தெரியுங்களா கொடுக்கறதுல வள்ளல் வாரி வழங்குறதுல வள்ளல் இவங்க ஒருத்தவங்களை வந்து இவங்க நம்பிட்டாங்க அப்படின்னா தான் இருக்கிற உசுரை கூட கொடுக்கறதுக்கு தயங்கவே மாட்டாங்க அதாவது நம்ம குடுக்குறோமே இது நமக்கு தேவைப்படுமே அப்படின்னு சொல்லிட்டு எந்த ஒரு பாரபட்சமும் பார்க்காம உனக்கு தேவையா எடுத்துக்கும் சிம்ம ராசிகள்ல சிம்ம ராசின்னு சொல்றதை விட கர்ணனுடைய ராசின்னு சொல்லலாம் கர்ணன் கருணை உள்ளம் இது வந்துதான் இவங்களுடைய அடையாளம் இவங்க நம்பிக்கை உரியவங்க தப்பானவங்களாவே இருக்கட்டும் இல்ல இவங்க உசுரே ஊசலாடுறதுக்கான காரணம் அவங்க தான் இருந்தா கூட இவங்க ஒத்துக்கவே மாட்டாங்க நல்லா கண் கூட பார்ப்பாங்க ஒன்றும் இல்லைங்க அவங்கள டேரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா குத்தி கொலையே பண்ணுறாங்கனா கூட இல்லை அவங்க இந்த மாதிரி பண்ண மாட்டாங்க ஒருவேளை நான் ஏதாவது தப்பு பண்ணியிருப்பேன் அதனால தான் அவங்க அந்த மாதிரி பண்ணிட்டாங்கன்னா சொல்லுவாங்களே தவிர்த்து அவங்க தான் தப்புன்னு அவங்கள அடையாளப்படுத்தவே மாட்டாங்க அதே மாதிரி நம்மளவங்க இவங்களுக்கு துரோகம் பண்ணிட்டா அதை வெளியவே சொல்ல மாட்டாங்க புரியுதுங்களா ஆனால் இதுதான் பல பேர் பல துரோகிகள் எங்களை விட எங்க மேல ரொம்ப அக்கறைதான் பேசுற உண்மைதான் எங்களுக்கு அப்படிதான் கோபம் வருது கோபப்படுறோம் தான் ஆனா நம்பினவங்க மேல எங்களை கோபப்பட முடியல நம்பினவங்க தப்பானவங்கன்னு சொல்லிட்டு விட்டு ஒதுங்க முடியல காதல் தோல்வி இந்த சொந்த பந்தங்கள் மேல பாசம் வச்சுட்டு அத வெளியெடுக்க முடியாம ரொம்ப நலிஞ்சு போய் வாழ்றதும் இது சிம்ம ராசிகள் தான் இருப்பாங்க ஆனா இவங்க எல்லாம் கொஞ்சம் உஷாராகிட்டா இவங்கள வச்சு பொழப்பு நடத்துறாங்க பார்த்தீங்கன்னா அவங்கள பொழப்புலாம் கேள்விக்குறியாயிடும் சிம்ம ராசிகள் அந்த தான் யோசிக்கிறது அடிக்கடி நான் கொஞ்சம் உஷார ஆயிட்டேன்னா நீ ஏமாத்தி பொழைக்கிறதுக்கு வழி இல்லாம போயிடுவேன் பரவாயில்ல நான் ஏமாந்தனா இருக்கேன் ஆனா எனக்கு தெரியாம இல்ல தெரிஞ்சும் ஏமாறுறேன் இதுதான் சிம்மத்துடைய வாழ்க்கை நிலை இவங்களை வந்து தெய்வத்துக்கும் நிகரா கூட வைக்கலாம் தப்பே கிடையாது ஏன்னா தெய்வங்கள் என்ன செய்வாங்க தப்பு செஞ்சா மன்னிப்பாங்க அதுதான் இவங்க தினம் தினம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க சோ இப்படிப்பட்ட உயர்ந்த உள்ளம் கொண்ட சிம்மர் ராசிக்கு தலைப்பு பார்த்துருப்பீங்க ஐம்பது ஆண்டுகளுக்கு பிறகு உங்களுடைய கதவை தட்டக்கூடிய கஜகேசரி யோகம் சிம்ம ராசிக்காரங்களே உங்க சொந்த பந்தங்கள் எல்லாம் பொருளை பேச போறாங்க ஆல்ரெடி அதான் பேசிட்டு இருக்காங்க அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்தி என்ன செஞ்சாலும் ஏதாவது ஒரு ஏளனம் பேசி இல்லையா ஆனா இனி அப்படி பேச மாட்டாங்க எங்கேயோ போய் வந்துட்டான் என்னமோ தெரியல யாரையும் ஏமாத்தி இவ்வளோ பெரிய ஆள் ஆயிட்டான் அப்படி பேசுவாங்க அடையா நீ வேற கனவுல கூட நாங்கள நினைக்க மாட்டோம் அப்படி இல்லைங்க நீங்க நினைக்க மாட்டீங்க செய்ய மாட்டீங்க ஆனா நீங்க நல்லா இருக்க போறத மத்தவங்க இப்படிதான் பேசுவாங்க உழைப்பால உயர்ந்துட்டீங்க வரக்கூடிய வாய்ப்பு கரெக்டா பயன்படுத்தி மேல வந்துட்டீங்க அப்படின்லாம் பார்க்க மாட்டாங்க போனா ரொம்ப நல்லா இருப்பீங்க இப்பதான் உங்களை சுத்தி நிறைய துரோகிகள் கூட்டம் படையெடுத்துட்டு வருவாங்க அது எதனால ஏதுங்கிறத இப்ப தெளிவா பாக்கலாமா ஆனா இப்ப வந்து சிம்மராசியில் ஒரு விஷயத்த யோசிப்பீங்க ஏமா அடுத்த விட சோத்துக்கு வழி இல்லாம உட்கார்ந்துருக்கேன் நீ பாட்டுக்கு ஏதாவது ஒண்ணு சொல்ற சரி சொல்லு கேட்கவாது நல்லா இருக்கு ஆனா நான் ரீசன்டேஸா டேஸா இல்ல ரொம்ப நாட்களா பாத்துட்டு இருக்க விஷயம் எனக்கு கமெண்ட் மா நடக்குதோ இல்லையா நீ சொல்றது நல்லா இருக்குமா அப்படின்னு சொல்றீங்க ஆஹ் அது அப்படி இல்லைங்க நம்ம எடுத்துக்கூடிய வித்தல் தான் இருக்கு முதல்ல உங்களை நீங்க நம்புங்க அந்த நம்பிக்கை மட்டும்தான் உங்களை வந்து மேல கொண்டு வரும் கட்டாயம் இது வந்து பாத்தினாக்க ஜாதகத்துல வரக்கூடிய அஹ் கிரகனுடைய நிகழ்வை தான் நாங்க வந்து கணிச்சு சொல்லிக்கிட்டு இருக்கோம் அதை நீங்க நம்ப கூடிய வகையில தாங்க அது வந்து பாசிபிலிட்டி ஆகும் ஒரு சயின்டிபிக் ரீதியா சொன்னா கூட ஒண்ணுமே இல்லை இப்போ வந்து நம்ம நல்ல ஹெல்த்தியா இருக்கும் ஆனா நமக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா இப்போ நிறைய ஆராய்ச்சிகள் சொல்றது என்னன்னா நமக்குள்ள வந்து கேன்சர் இருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம திங்க் பண்ணிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னாக்க நம்ம உடம்பே வந்து பாத்தீங்கன்னா அந்த கேன்சர் சொல்ல உருவாக்கிடுமா அந்த மாதிரிதாங்க இப்ப இந்த வீடியோ பத்தி கேக்குறீங்க ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னு அதுதான் நடக்கும்ன்றத நம்புங்க புரியுதுங்களா கட்டாயம் அதை கடவுள் கொடுப்பாங்க நல்லது நடக்கக்கூடிய இடத்துலயே கூட வந்து பாத்தீங்கன்னா எல்லாத்தையும் விட்டுடலாங்க இன்னொரு எக்ஸாம்பிள் சொல்லுன்னா இப்ப நம்ம வீட்டுல வந்து ஒரு கல்யாண விசேஷம் வந்து வச்சிருக்கு கல்யாணங்கிறது ரெண்டு வீட்டார் சேர்ந்து நடத்தக்கூடிய ஒரு சுப நிகழ்ச்சி இல்லையா அந்த நிகழ்ச்சியில நம்ம என்னன்றோம் இல்ல நம்ம வீடுனா ஓகே அந்த சைடு வந்து வீடும் ரெண்டு வீடும் வந்துட்டு இப்ப சேர்ந்து இந்த விசேஷத்தை நடத்துறப்போ யாராவது பிரச்சனை பண்ணிடுவாங்களோ பிரச்சனை பண்ணிடுவாங்களோ அப்படி நம்ம நினைச்சுட்டே கரெக்டா ஏதோ ஒரு பிரச்சனை வரும் அந்த இடத்துல இருக்காது ஆனா நம்ம அங்க போய் என்னாச்சு வந்து அந்த பதட்டம் வந்துட்டு அப்படியே ஸ்ப்ரெட் ஆகும் அப்போ ஏதோ ஒரு தப்பு நடக்குது ஒரு படத்துல வடிவேலு சொம்புல தண்ணி கேப்பாரு மாப்பிள்ள தங்க சோம்பு கேட்கறாரு வெள்ளி சோம்பு கேட்கிறாருன்ற மாதிரி வரும் இல்லைங்களா அந்த மாதிரிதான் இந்த கஜகேசரி யோகம்ங்கிறது உங்களுக்கு நல்லதை கொடுக்க போகுது அதிர்ஷ்டத்தை கொடுக்க போகுது இதை மட்டும் நம்புங்களேன் நீங்க ராஜா அதாவது ஒரு யானை மீது வளம் வரக்கூடிய ஒரு ராஜான்னு நினைச்சுக்கோங்க இந்த நிமிஷம் சிம்ம ராசிகளுக்கு எந்த அளவுக்கு உங்க மனசுக்குள்ள தன்னம்பிக்கை தைரியம் அதிகமாகுது எதையுமே ஒரு கை பார்த்துலங்கிற ஒரு உத்வேகம் வருது இல்லையா இத மட்டும் கெட்டியா பிடிச்சுக்கிட்டீங்கனாக்க உங்களை யாராலையுமே மத்தவங்க சொல்லுவாங்க இல்லையா இவெல்லாம் எதுக்கும் அசர மாட்டான்னு அதை வந்துட்டு நிரூபிச்சு காட்டிடலாம் அதுக்கு முன்னாடி இந்த கஜகேசரி யோகம்னா என்ன அதை முதல் தெரிஞ்சுக்கோங்க அப்போ இந்த பவர்ஃபுல்லான இந்த யோகத்தினால உங்க வாழ்க்கை நிலை மாறுமா மாறாதாங்கிறத நீங்களே சொல்லுங்க கமெண்ட் பாக்ஸ்ல புரியுதுங்களா கஜகேசரி யோகம் ஆண்டியுமே அரசனாக மாற்றக்கூடிய யோகம் ஜோதிர சாஸ்திரில ஒவ்வொரு பயிற்சியும் ஒவ்வொரு நல்லதை கொடுக்கும் யோகத்தை ஏற்படுத்தும் ஆனா இந்த கஜகேசரி யோகம்ங்கிறது முதல்ல எதனால இருக்கு தெரியுங்களா குருவும் சந்திர பகவானும் இரண்டு பேருடைய இணைவின் காரணமா தான் இந்த யோகம் இருக்கு இதனால குப்புமேட்ல இருக்கவங்க கூட கோபுரத்துக்கு வருவீங்க ஜாக்பேட் அடிச்ச மாதிரிங்க இந்த குரு பகவானும் சந்திரனுடைய இணைவுங்கிறது உங்களை வந்து திடீர்னு உயர்வான் நிலை கொண்டு போயிடும் கஜம் அப்படின்னாக்கா யானைங்க கேசரி அப்படின்னாக்கா சிங்கம் இந்த கஜ கேசரி அப்படிங்கிறது பலம் பொருந்திய பல யானைகள் அடங்கிய வனாந்தரத்துல சிங்கம் தனியா ராஜா மாதிரி செல்வ கூட இருந்தா எப்படி அப்படி தாங்க இந்த சிம்ம ராசிக்காரங்க உங்களை சுற்றி எவ்வளவு வேணா இருக்கட்டும் எவ்வளவு துரோகிகள் இருக்கட்டும் எவ்வளவு பெரிய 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 ஆட்களா இருக்கட்டும் நீங்க சாதாரண ஒரு எதுவுமே பெயர் சொல்ல முடியாத ஒரு அளவுல கூட இருங்க ஆனா அவங்களுக்கெல்லாம் நீங்க தலைவனா அவங்களுக்கெல்லாம் நீங்க ராஜாவா முடிசூடுனா எப்படி இருக்கும் அப்படிப்பட்ட ஒரு யோகத்தை தான் இந்த கஜகேசரி யோகம் சிம்மத்திற்கு கொடுக்க போகுது இப்ப எல்லாரும் யோசிக்கிறது என்னன்னா நடக்கிறத பேசுமா நாளைக்கு எல்லாம் எனக்கு வேலை இல்லை இன்னைக்கு எனக்கு சோத்துக்கு வழி இல்லை ஏன்னா வீட்டு இருக்கிறவங்களே மதிக்கிறதுல இதுல நான் மற்றவங்களுக்கெல்லாம் தலைவனாக போறேனா இத வந்து விட்டுடுங்க இந்த நிமிஷத்துல இருந்து ஆமா நடக்கும் நான் நல்லா இருக்க போறேன் புரியுதுங்களா இத மட்டும் பிக்ஸ் பண்ணிக்கோங்க அப்புறம் பாருங்க உங்க வாழ்க்கையில எப்படி ஒரு மாற்றத்தை நீங்களே பார்க்க போறீங்க புரியுதுங்களா இப்போ யோகம்னா என்னன்னு பார்த்துட்டோம் இந்த யோகத்தினால உங்களுக்கு எந்த மாதிரியான பலன் சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டமான பலன்கள் வரக்கூடும் இது நாள் வரைக்கும் நீங்க வாழ்க்கையில பட்ட பெரிய பெரிய துன்பங்கள் கஷ்டங்கள் எல்லாமே உங்க வாழ்க்கையை விட்டு ஒட்டு மொத்தமா விலக போகுது இவ்வளவுதானா என் வாழ்க்கை முடிஞ்சுதா எல்லாம் சேர்ந்து முடிச்சு விட்டாங்க அப்படின்னு நினைச்ச வாழ்க்கை கூட இல்ல இல்ல இனிமேதான் உங்க ஆட்டம் ஆரம்பம்னு சொல்லக்கூடிய அளவுக்கு புதிய வாழ்க்கையை துவங்கக்கூடிய நேரம் இந்த கஜகேசரி யோகம் அப்படிங்கறத திடீர்னு ஜாக்பர்ட் அடிச்ச மாதிரி அதிர்ஷ்ட மழை பொழிய போகுது ஆனா அந்த யோகம்ங்கிறது எங்க நடக்கும் எப்ப நடக்கும் யாரால நடக்கும் எதை பேஸ் பண்ணி நடக்கும்ங்கிறத மட்டும் தெரியாது இனி நீங்க தொட்டதெல்லாமே வெற்றி அடையும் இந்த பொண்ணான வாய்ப்பை மட்டும் நீங்க பயன்படுத்திட்டீங்க அப்படின்னா சிம்ம ராசிக்காரர்கள் ஆல்ரெடி மத்தவங்களுக்கு வந்து சிம்ம சொப்பனமா தான் இருக்கீங்க ஆனா இது நாள் வரைக்கும் உங்களுக்கு மறைமுக எதிரிகள் தான் இருந்தாங்க இனி நேராவே ஒருத்தவங்க வந்து உங்களை எதிர்த்தாலும் அவங்களுடைய பாட்சா பழிக்காது கேட்கவே நல்லா இருக்குமா இன்னும் எந்த மாதிரியான மாற்றங்கள் என் வாழ்க்கையில நிகழப் போகுது ஒரு சிலர் சொல்லுவாங்க இல்லையா ஆமா எனக்கு என்ன அதிர்ஷ்டம் கூரை பிடிச்சுட்டா கொட்ட போகுது ஆமாங்க சிம்ம ராசிக்காரங்களை நீங்க சும்மா உட்கார்ந்தா கூட சரிங்க திண்ணியில உட்கார்ந்தவர்களுக்கு திடுக்கிட்டுனு வருது வாழ்க்கை இப்படி என்ன வேணா உயர்வான நிலைக்கு சொன்னாலையும் சரி அது எல்லாமே உங்களுக்கு பொருத்தமாகும் நீ இருக்கக்கூடிய இடமே ரொம்ப செல்வ செழிப்போட இருக்க போகுது கொடுக்கூடிய தெய்வம் உங்களுக்கு கூறையை பிச்சுக்கிட்டு தாங்க கொடுக்க போகுது அந்த அளவுக்கு அதிர்ஷ்டம் உங்களை தேடி வர போகுது கஷ்ட நிலை மாறுது இதனால சிம்ம ராசிக்கார்கள் இனி ரொம்பவே குதூகலமா இருக்க போறீங்க அதே மாதிரி குடும்ப வாழ்க்கையை பொறுத்தவரைக்கும் குழந்தைகள் தொடர்பான விஷயங்கள்ல நல்ல முன்னேற்றம் எடுக்கும் நிதி ஆதாயங்கள் உங்களை வந்து சேரும் புதிய முதலீடுகள்ல நல்ல லாபத்தை பார்ப்பீங்க குடும்ப உறுப்பினர்களால உங்களுக்கு நல்ல செய்திகள் தேடி வரும் வீடு கட்டக்கூடிய கனவுகள் நனவாகும் வண்டி வாகனம் வாங்கிய வசதிகள் பெருகுது காதல் வாழ்க்கை மகிழ்ச்சிகரமாக இருக்க போகுது திருமண இந்த சிக்கல்கள் மறையதுனால திருமண வாழ்க்கைங்கிறது உங்களுக்கு மனசுக்கு நிறைவையும் மகிழ்ச்சியும் தரப்போகுது இது மட்டும் இல்லைங்க வியாபாரத்தை நல்ல முன்னேற்றம் இருக்கும் வேலை உங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும் ஆல்ரெடி ஒரு வேலை இருக்கீங்க அப்படின்னாக்கா பதவி உயர்வு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு கூட வேலை பார்க்கணும் முழு ஆதரவை கொடுப்பாங்க நிதி நிலையில நல்ல முன்னேற்றம் இருக்கிறதுனால உங்களுடைய வீட்டுல இருக்கக்கூடிய தேவைகள் எல்லாமே பூர்த்தி செஞ்சு வைப்பீங்க புதிய வருமானத்திற்கான ஆதாயங்கள் அதிகமாகும் நிறைய வெற்றி பெறுவதற்கான சூழ்நிலை அமைஞ்சிருக்குங்க வேலையிலும் சரி பதவியிலும் சரி முன்னேற்றம் வருமானத்தை பொறுத்திருக்கும் நல்ல உயர்வு இருக்கிறதுனால பணத்தை அதிகமா சேமிப்பீங்க ஆன்மீகத்துல ஆர்வம் அதிகரிக்குங்க நீண்ட நாள் ஆசைகள் எல்லாமே இப்ப நிறைவேறப் போகுது சொத்து சம்பந்தப்பட்ட சிக்கல்கள் எல்லாமே நிவர்த்தி அடைய போகுது திருமணம் மற்றும் காதல் வாழ்க்கையே உங்களுக்கு மனசுக்கு நிறைவையும் மகிழ்ச்சியும் தரப்போகுதுங்க இனி சிம்மத்துடைய வாழ்க்கையில தொட்டதெல்லாம் வெற்றி வழமை செல்வம் மகிழ்ச்சி இந்த யோகம் கொடுக்க போறது இதை மட்டும்தான் உங்களுக்கு இனி வந்து ஒரு குறை அப்படின்னு யாரும் உங்களை சொல்ல முடியாது அதே மாதிரி நீங்களும் யோசிக்க முடியாது ஏன்னா குறை அப்படிங்கிற அளவுக்கு தான் உங்க வாழ்க்கை நிலை இருக்க போகுது பெரிய பெரிய முன்னேற்றம் இருக்க போகுது இதுவே சொந்தமா தொழிற்சா அபரிவிதமான வளர்ச்சியை பார்க்க போறீங்க பெரிய பெரிய ஆடர்கள் கிடைக்கும் வியாபாரத்துல வந்து பாத்தீங்கன்னா வெற்றி கொடின்னு ஆட்ட போறீங்க தனிப்பட்ட முயற்சியில் கூட வெற்றி கிடைக்க போகுது சொத்து வாங்குவீங்க குடும்பத்துல மகிழ்ச்சி அதிகமாக போகுது வருமானம் அப்படின்னு அதிக அளவுல பெருக போகுதுங்க சிறப்பா சொல்ற கேட்டுக்கோங்க நிதி நிலைமையிலேயே மேம்பாடு உண்டு தொழிலுமே பெரிய உயரத்தை அடைய போறீங்க கடின உழைப்பு அப்படிங்கிறது நிச்சயமா உங்களுக்கு பலனை கொடுக்க போகுது வியாபாரத்துல புதிய வாய்ப்புகள் உங்களுக்கு தேடிக்கிட்டு வரும் தொழில் வாழ்க்கையில மட்டும் இல்லைங்க தனிப்பட்ட வாழ்க்கையிலுமே சிறப்பான முன்னேற்றம் இருக்க போகுது அதுவும் காதல்ல இருக்கக்கூடிய சிம்ம ராசிக்கெல்லாம் வலுவான பிணைப்பு உருவாக போகுதுங்க சொல்ல போன அந்த காதல் உறவுகளா இரண்டு வீட்டார் சம்மதத்தோட திருமண பந்தத்துக்குள்ள போக போகுது இன்னும் ஒரு சில விஷயங்களை சொல்லணும்னா உங்களுடைய இலக்குங்கிறது ரொம்ப நாள் கனவை வச்சுட்டு இருக்கீங்க இல்லையா என்னைக்காவது ஒரு நாள் அதை நான் அழிஞ்ச தீர்வுன்னு நினைக்கிறீங்க இல்லையா அந்த இலக்குகள்லாம் இப்போ ஈஸியா நீங்க அடையக்கூடிய நேரம் உங்களுடைய முயற்சிகளை கூட அதிக தன்னம்பிக்கையோட செய்வீங்க நீண்ட கால திட்டங்கள் இப்ப நிறைவேறப் போகுது புதுசா சொத்து வாங்குவீங்க உடல் ஆரோக்கியமும் சீரா இருக்கிறதுனால எந்த ஒரு காரியத்தையுமே ரொம்ப சுறுசுறுப்பா செய்ய போறீங்க சிறந்த முடிவுகளை எடுக்கூடிய நேரங்க தொழில் பெருகுது வருமானம் அதிகமாகுது பொருளாதாரத்தை நல்ல வளர்ச்சி இருக்க போகுது நிதி நிலையெல்லாம் வந்துட்டு பல மடங்கு முன்ன இருந்ததை விட முன்ன வந்து பத்து பைசா கூட இல்லைன்னா கூட இருக்கட்டுங்க ஆனா இப்ப வந்து பல கோடிக்கு அதிபதியாக்குறது கூட யோகம் இருக்கு குடும்பத்திலுமே அமைதிக்கும் மகிழ்ச்சிக்கும் குறைவு இல்லை நிறைய சுப நிகழ்ச்சிகள் வந்து உங்களுடைய தலைமையில நடக்க போகுது ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில குடும்பத்துல பிரச்சனை தொழில பிரச்சனை உத்தியோகத்துல பிரச்சனை உற்றாடு உறவுக்காரங்களால பிரச்சனை எதுலுமே பெருசா முன்னேற்றம் இல்ல இது எல்லாமே தான் சிம்ம ராசிக்கு பெருத்த துன்பத்தை கொடுத்துட்டு இருந்துச்சு இது எல்லாமே நல்ல வகையில மாறப்போ என்னங்க உங்களுக்கு குறை இருக்க போகுது சொல்லப்போனா ஏதாவது தொழில் ரீதியா பழைய முதலீடுகள் பண்ணியிருந்தா கூட சரிங்க அந்த பழைய முதலீடு கூட இப்ப உங்களுக்கு லாபத்தை கொடுக்கும் இன்னும் ஒரு படி மேல சொன்னா இந்த குறிப்பிட்ட கால அதிர்ஷ்டங்கிறதே உங்களுடைய பல வருட கனவுகளை நனவாக்குதுங்க உங்க எதிர்காலத்துக்குன்னு ஒத்த பைசா எதனால வரைக்கும் நீங்க சேமிக்கிறனாலையும் பரவாயில்லைங்க இனி உங்களுடைய எதிர்காலமே பிரகாசமா இருக்கக்கூடிய அளவுக்கு உங்க வங்கி கணக்கு பல டிஜிட்ல உயர போகுதுங்க இன்னும் சொல்லப்போனா நமக்குன்னு யாருமே ஆதரவா இல்லலாம் நினைச்சிருப்பீங்க இப்ப வந்து உங்க வீட்டுல கூடிய மூத்தருடைய ஆதரவு கிடைக்கும் அவங்களுடைய வழிகாட்டுதுனால உங்களுக்கு செல்வம் குவிய போகுது நிதிநிலை மேம்பட போகுது காதல் வாழ்க்கை இனிமையா இருக்க போகுது உறவுகள் எல்லாமே வலுவா இருக்க போகுது ஆரோக்கியம் நல்லா இருக்குது மனதளவுலயுமே நிம்மதியா இருக்க போறீங்க திரும்ப திரும்ப சிம்ம ராசிக்கு நான் சொல்ற விஷயம் ஒண்ணுதாங்க வாய்ப்பை தவற விட்டுடாதீங்க சோ இப்போ வரைக்கும் பார்த்த பொது பலன்களே இந்த கஜகேசரி யோகம்ங்கிறது சிம்ம ராசிக்கு எந்த அளவுக்கு அதிர்ஷ்டத்துடைய அடையாளமா சிம்மத்தை எழுதியிருக்கு இப்ப இன்னும் விரிவா தனிப்பட்ட முறையில நட்சத்திர பலங்களையும் பார்த்து தெரிஞ்சுக்கலாங்க மகம் நட்சத்திரம் நினைச்சத சாதி கூடிய நேரம் சரிங்களா அதிர்ஷ்டத்தினால நிலையில எதிர்பார்க்காத வளர்ச்சி இருக்கும் குடும்பத்துல இந்த குழப்பங்கள் மறையுது உடல் நிலையில நீங்க எதிர்பார்த்த முன்னேற்றம் இருக்கும் தொழில உடைய எதிர்பார்ப்புகள் நிறைவேறும் அரசு பணியில இருக்கிறவங்க உங்களுக்கு அதிகாரிகளால இருந்த நெருக்கடிகள் மறையுது சொல்ல போனா நீங்க தான் அவங்களுக்கு வந்துட்டு உதவியா இருக்க போறீங்க வேலை பழு குறையுது தம்பதிகளுக்கு இடையான உறவுல நெருக்கம் அதிகமாகுது குறிப்பா குருபகனுடைய பார்வையினால எல்லா விதமான செயல்பாடுகளுமே நன்மையை அடைய போறீங்க வழி உறவுகளால ஆதரவும் உண்டு அனுகூலமும் உண்டு தொழில் போட்டிகள் எல்லாமே விலகுதுங்க பணப்புழக்கம் அதிகமாகுது கோர்ட்டு கேஸ் வழக்குகள் கூட உங்களுக்கு வெற்றியாக மாறுது மாணவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த நேரத்துல டீச்சருடைய ஆலோசனை ஏற்று நடந்துகிட்டீங்க அப்படின்னாக்க நீங்க எதிர்பார்த்த மாதிரி அதிக மதிப்பெண்களை பெற முடியும் அதே மாதிரி விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் லாபம் கூடுதுங்க இதுவே ரியல் எஸ்டேட் தொழில் செய்யறவங்களுக்கு முன்னேற்றம் உண்டு வருமானம் குறிப்பா அதிகமாகுதுங்க உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த அதிர்ஷ்டம்ங்கிறது இன்னும் நிலையா இருக்கணும்னா முதற்கண் கடவுள்னு சொல்லக்கூடிய விக்னங்களை தீர்க்கக்கூடிய விநாயக பெருமானை அணுதினமும் வழிபாடு செய்ய முன்னேற்றம் உண்டு அடுத்த பூர நட்சத்திரம் உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த கஜகேசரி யோகத்தினால எதிர்பாராததான் அதிர்ஷ்டத்தை பெற போறீங்க வேலையில இருந்த தடை தாமதம் விலகுது வியாபாரத்துல உங்களுக்கு இருந்த சங்கடங்களும் மறையுது அரசு வழிகளில் நீங்க சந்திச்சுட்டு வந்த நெருக்கடிகள் மறையுது குடும்பத்தில் இருந்த குழப்பம் நிம்மதி இல்லாத நிலை வீண் பிரச்சனை இது எல்லாமே உங்கள்கிட்ட விலகுவதனால அதிர்ஷ்டம் உங்களை தேடி வரப்போகுது அதே மாதிரி கூட வேலை பகலும் உங்களுக்கு பகையா இருந்திருப்பாங்க இனி அவங்களே உங்களுக்கு ஆதரவாக இருக்க போறாங்க செவ்வாய் பகவான உயர்த்தி வைக்கிறார் சரிங்க அது இனி உங்களை வந்துட்டு சிறிதளவு கூட பாதிப்பை ஏற்படுத்தாது பெரியவங்களுடைய ஆதரவு கிடைக்குது மூத்த உடன்பிறப்புகள் உங்களுக்கு உதவியா இருப்பாங்க நீங்க எதிர்பார்த்த பணம் கைக்கு வரும் நீங்க வாங்க நினைச்ச சொத்தை வாங்குவீங்க சங்கடங்கள் எல்லாமே விலகுவதனால நினைச்ச வழிய நினைச்ச மாதிரியே நடத்தி முடிச்சுப்பீங்க திருமண வயதுல இருக்குங்க நல்ல வரன் தேடி வரும் குறிப்பா இந்த குரு பகவானுடைய பார்வையினால கையில நல்ல பணம் பொருளை போகுது சிறப்பா சொல்றங்க சந்தோஷத்துக்கு ஒரு குறையும் இருக்காது உடல் ஆரோக்கியமும் சீராகுது வழக்க விவகாரம் உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு கிடைக்குது மாணவர்களை பொறுத்த வரைக்கும் டீச்சர்ஸுடைய ஆலோசனை ஏற்பது நல்லதுங்க தம்பதிகளை பொறுத்த வரைக்கும் ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து நடந்துப்பீங்க நிம்மதியான வாழ்க்கைக்கு வழி உண்டு உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையே அருகில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு அம்மன் ஆலயத்துக்கு போயிட்டு வழிபாடு செய்ய சங்கடங்கள் விலகி சந்தோஷம் நிலையா இருக்கும் அடுத்த உத்திர நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த கஜகேஸ்வரி யோகத்தினால எடுத்த வேலையை உடனடியாக செஞ்சு முடிச்சுப்பீங்க அதிகமா உழைச்ச நீங்க இனி குறைவான உழைப்புக்கு உயர்வை அதிகமா பார்க்க போறீங்க எதிரியுடைய தொல்லைகள் மறையுதுங்க உடல் நிலையம் சீராகுது அடுத்த அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இருக்கக்கூடிய நெருக்கடிகள் மறியுது மேலும் குருவும் இந்த சந்திரனுடைய ஆதிக்கம் உங்களுக்கு அதிகமா இருக்கிறதுனால எதிரியுடைய சூழ்ச்சிகளையும் முறியடிப்பீங்க நட்புகளால ஆதாயம் உண்டு உங்களை விட்டு விலகி போனவங்க இப்ப உங்ககிட்ட விரும்பி வந்து சேருவாங்க கூட்டு தொழில லாபம் அதிகமாகுதுங்க மேலும் குருபகைய பார்வையும் செவ்வாய் பகவைய சஞ்சாரமும் இந்த நேரத்துல உங்களுக்கு அடிப்படை தேவைகள் எல்லாமே பூர்த்தி செய்யக்கூடிய அளவுக்கு அதிர்ஷ்டம் உண்டாகுது தேவைக்கு அதிகமாகவே வரவு கிடைக்கும் இதுவே அரசாங்க உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கு மேல அதிகாரிங்க உங்களுக்கு ஆதரவா இருப்பாங்க சொல்லப்போனா நீங்க சொல்றது அவங்க கேட்டு நடக்கிற நிலை இருக்கு மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்புல இருந்த அந்த மந்த தன்மை மறியுது ரொம்பவே உத்வேகமா படிப்புல வந்து ஆர்வம் காட்டுவீங்க டீச்சர் ஆலோசனை ஏற்று நடந்துகிட்டீங்க அப்படின்னாக்கா இன்னும் அதிகமான மதிப்பெண்களை பெற முடியும் அடுத்து விவசாய பணிகளை பொறுத்த முன்னேற்றம் உண்டுங்க ஒரு சிலர் வந்து சொந்தமா வீடு வாங்குறது நிலம் வாங்குறது இந்த மாதிரி சொத்து சேர்க்கையும் வாய்ப்பு இருக்கு உங்களை பொறுத்தருக்கு பரிகாரங்க ஆண்டு தினமும் மருதமலை முருகனை நினைச்சு வழிபாடு செய்ய நீங்க நினைத்த காரியங்கள் நடந்தேறும் வெற்றிகள் தொடரும் சோ இப்ப வரைக்கும் பார்த்தா பொது பலன்கள் நட்சத்திர பலன்கள் எல்லாமே இந்த கஜகேசரி யோகத்தினால உங்க வாழ்க்கையிலேயே பெரிய அளவுல மாற்றம் நிகழ போகுது வாழ்க்கையில தொழில குடும்ப வாழ்க்கையில எல்லாத்துலயுமே அமோகமான பலங்களை அடைய போறீங்க பண விஷயத்துல தொழில் விஷயத்துல குடும்ப விஷயத்துல உத்தியோக விஷயத்துல ஆரோக்கிய விஷயத்துல எல்லாமே உங்களுக்கு வெற்றி தாங்க ஒட்டு மொத்தமா ஒரே பாட்டுல ஓஹோன்னு பணக்காரானான்னு சொல்லுவாங்க இல்லையா அந்த மாதிரி எப்ப நடக்கும் என்ன நடக்கலாம்னு தெரியாது நம்ம சொன்ன மாதிரிதான் யாரால எப்ப எங்க எதன் மூலம் உங்களுக்கு அதிர்ஷ்டம் வருங்கிறத இப்ப உங்களுக்கு தெரியப்படுத்துறதுனாலும் திடீர்னு நீங்க எதிர்பாராத வகையல்ல அது நடக்கும் சரிங்களா அந்த வாய்ப்பை மட்டும் நீங்க எப்பவும் சிந்திச்சுக்கிட்டே இருங்க நம்புங்க கட்டாயி நமக்கு நல்லது நடக்கும்னு சொல்லி எல்லாத்த விட பெரிய பிரச்சனை நமக்கு பண பிரச்சனை இல்லையா சிம்ம ராசிக்காரங்களே தெளிவா சொல்ற கேட்டுக்கோங்க பணத்துக்கு மட்டும் பஞ்சமே இல்லாத நிலையை இந்த கஞ்சகேசரி யோகம் உருவாக்கி கொடுக்கும் புரியுதுங்களா வேற எதுல வேணா நீங்க குறையா இருந்துட்டு போங்க ஆனா நிதி ரீதியா ரொம்ப வலுவா இருக்க போறீங்க வாழ்ந்து காட்ட போறீங்க உங்களுடைய ஆசைகளையும் நிறைவேற்றிக்க போறீங்க நீ யாருக்கெல்லாம் செய்யணும்னு நினைச்சிக்கலாம் அவங்களுக்கு எல்லாத்தையும் செஞ்சும் சந்தோஷப்பட போறீங்க சோ இது எல்லாத்துக்கும் காரணகட்டா வரக்கூடிய குருவும் சந்திரனும் இவனுடைய இணைவினால்தான் இந்த அளவுக்கு யோகம் உருவாகிருக்கு சோ அவங்கள வழிபாடு செய்யலன்னா இந்த அதிர்ஷ்டத்துக்கு அர்த்தம் இல்லாம போயிடும் இல்லையா சோ குருவுடைய அனுகிரகம் பெறுவதற்கு ஒவ்வொரு வியாழக்கிழமையும் குரு பகவானுக்கு நல்லெடி தீபம் வெற்றி மஞ்சள் வஸ்திரம் சாற்றி மஞ்சள் மலர்களால அர்ச்சனை செய்து வழிபாடு செய்ய நிலைத்த சந்தோஷம் நீடித்த புகழ் நிலைத்த செல்வாக்கு கிடைக்கும் அதே மாதிரி சந்திர பகவானுடைய அணுகிரகம் வேணும்னு நினைச்சீங்கன்னா ஒவ்வொரு திங்கக்கிழமே சந்திர பகவானை தன்னுடைய அணிகலனாக அணிஞ்சிட்டு இருக்கக்கூடிய எப்பவுமே அமைதி ஸ்வரூவமாக காட்சி அளிக்கக்கூடிய சிவபெருமானை ஒவ்வொரு திங்கக்கிழமை அருகில் இருக்கக்கூடிய சிவபெருமான் ஆலயத்துக்கு போயிட்டு வில்வயல்களால அர்ச்சனை செய்து வழிபாடு செய்ய அதே மாதிரி விபூதியால உங்களால வந்துட்டு அபிஷேகம் செய்ய முடிஞ்சா அதையும் செய்யுங்க கூடான கோடி புண்ணியங்கள் உங்களை வந்து சேரும் அதே மாதிரி அந்த அபிஷேகம் செய்த விபூதியை வந்து தினமுமே உங்க வீட்டுல கொண்டு வச்சுக்கிட்டு அனுதினமும் நீங்களும் சரி குடும்பத்துல இருக்கணும் சரி அத வந்து நெத்தியில வந்து இட்டுக்கோங்க அந்த நெத்தியில வந்து நீங்க அந்த விபூதியை பயன்படுத்துறப்போ ஓம் நமக் இந்த மந்திரத்தை சொல்லி அந்த நெத்தில நீங்க பூசும் பொழுது இனி உங்களை எதிர்க்கிறதுக்கு ஒருத்தம் பொருந்துதான் வரணும் அந்த அளவுக்கு வலுவான வாழ்க்கையை வளமான வாழ்க்கையை சிவபெருமான் அருளிடுவார் சிவன் சொத்து குலநாசம் நீங்க அந்த விபூதியை பயன்படுத்த பயன்படுத்த உங்களுக்கு முழுசா அந்த சிவபெருமானுடைய பரிபூர்ண அருள் கிடைச்சிரும் இனி உங்களை யார் ஏத்தாலும் சரி உங்களை யாரு அழிக்கணும்னு நினைச்சாலும் சரி அதை வந்து சிவபெருமான் பார்த்துப்பார் நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமேங்கிற மாதிரி நெற்றிக்கண்ணை துறந்தாவது உங்களை பாதிக்கக்கூடியவர்களை அழித்து விடுவார் வாழ்த்துக்கள் நல்லதே நடக்கும் சிவன் துணை சிவனே துணை ஓம் நமக்கு சிவாய பதிவு உங்களுக்கு பிடிச்சதுனாக்க வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க மறக்காம நம்மளுடைய மகா பெரியவா அருள் ராசி பலன் சேனல சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க அப்பதான் நம்ம போடக்கூடிய ஆன்மீக தகவல்கள் உடனடியாக உங்களை வந்து சேருங்க இதை தாண்டி ஏதாவது சந்தேகங்கள் இருக்கு இல்ல ஆன்மீக தகவல்கள் தேவைப்படுச்சு கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க உடனடியாக பதில் தெரிவிக்கப்படும் வாழ்க வளமுடன் இன்றும் என்றும் பொன்னாளாக அமையட்டும்